நம்ம எல்லாரும் பெரிய ஹீரோக்கள் மோதுறதை நம்ம வந்து பார்த்துருப்போம். உதாரணத்துக்கு kamal ரஜினி, vijay அஜித், அப்புறம் வந்து சிம்பு dhanush, விக்ரம் சூர்யா, இந்த கேட்டகரியில் கூட பார்த்திங்கன்னா அவங்க மோதுறதை நாம் பார்த்துருக்கோம். அது அப்படியே மாறி பார்த்திங்கன்னா ரஜினி அஜித், kamal அஜித், இது மாதிரியும் மோதல்கள் தொடர்ந்து வந்துச்சு. ஸோ இந்த மாதிரி மோதல்கள் வரும்போது ரசிகர்களோட பல்ஸு எகிரும், யார் ஜெயிக்க போகிறா, எந்த ஹீரோ ஜெயிக்க போகிறா அப்படிங்கிற அளவுக்கு போகும். ஆனால் இந்த தடவை பார்த்தீங்கன்னா அதில் கொஞ்சம் மாற்றம். இந்த தடவை ஒரு மிகப்பெரிய அளவில் மோதல் நடக்க போகுது. ஆனால் மூன்று பெரிய ஹீரோக்கள் கூட கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் அவங்க மூணு பேரும் ஹீரோக்களே கிடையாது, காமெடியன்கள். அவங்களுக்குள்ள தான் இப்போ வந்து போட்டி நடக்க போகுது. யார் அப்படின்னா நம்ம சந்தானம், சூரி, யோகி பாபு. இவங்க மூணு பேர் படங்களும் ஒரே நாளில் ரிலீஸ் ஆகி மோத போகுது. அந்த என்னென்ன படங்கள் அப்படிங்கிறத பார்த்துருவோம். என்னைக்கு அப்படின்னா வர மே பதினாறாம் தேதி தான் இந்த மூன்று படங்களும் மோத போகுது. சந்தானம் நடித்த வந்து டிடி நெக்ஸ்ட் லெவல் அந்த ட்ரைலர் வேறு லெவலில் ஹிட் ஆயிடுச்சு. குறிப்பாக கௌதம் மேனன், யாசிகா இவங்க ரெண்டு பேரை வச்சே பார்த்தீங்கன்னா அந்த படத்துக்கான ஓப்பனிங்கே கிரியேட் பண்ணிட்டாரு சந்தானம் அவர்கள். இது ஒரு பக்கம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரொம்ப சென்சிட்டிவான ஒரு கதையின் நாயகனாக மாறிட்டார் நம்ம சூரியர்கள். ஸோ அவருடைய மாமன்கிற படத்தோட ட்ரைலரும் நல்லா ஹிட் ஆகிடுச்சு. குறிப்பாக விலங்கு வெப்சீரிஸ் மூலம் நல்ல பேர் எடுத்த நம்ம prashanth pandiraj இயக்கம் அப்படிங்கிறதாலேயே படத்துக்கு கூடுதல் எதிர்பார்ப்பு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் திடீர்னு பார்த்தீங்கன்னா யோகி பாபுவும் இந்த கோதாவில் வந்து குதிச்சிருக்காரு. ஏன்னா யோகி பாபு இப்போ ஹீரோ நடித்த படம் தான் ஜோரா கையை தட்டுங்க அப்படிங்கிற படம். இந்த படமும் அதே மே பதினாறாம் தேதி தான் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ இந்த மே பதினாறாம் தேதி ஜெயிக்க போகிறது யார்? சந்தானமா, சூர்யா, யோகி பாபுவா? நீங்கள் எந்த படத்துக்கு முதல்ல போவீங்க? டிடி நெக்ஸ்ட் லெவலா, இல்லை மாமனா, இல்லை ஜோரா கையை தட்டுங்களா? ஸோ இந்த மூன்று படங்களுக்கும் நீங்கள் என்ன மாதிரியான ஒரு கமெண்ட் கொடுப்பீங்க அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள்.